அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முழு பெயர் ஹதீஜா பின்த் ஹுவைலித் என்பதாகும். இவர்களுடைய தந்தையின் பெயர் ஹுவைலித், தாயின் பெயர் ஃபாத்திமா பின்த் ஜாயிதா என்பதாகும். இவர்களுடைய புனை பெயர் உம்முல் காசிம் ஆகும். இவர்களுடைய லகப் பட்டப்பெயர் அத்தாஹிரா, மிக பரிசுத்தமானவள் என்பதாகும். அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன் என்று அழைக்கப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் முதல் மனைவியாகும். பெண்களில் முதன் முதலாக இவர்கள்தான் அல்லாஹ்வையும் அவனுடைய அருமை தூதரையும் உண்மைப்படுத்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மாரியா கிப்தியாவை தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா குழந்தைகளும் இவர்களின் மூலமாகவே கிடைத்தன. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக ஜபலுன் நூர் மலையில் ஹிரா குகையில் வைத்து வஹி இறங்கிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய சாச்சா வரகா பின் நௌஃபலிடத்தில் கூட்டிச் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற நற்செய்தியை இவர்கள் கூறினார்கள். ஏற்கனவே இரண்டு முறை திருமணமாக ஆகி தலாக் பெற்று விதவையாக இருந்த ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிமார்களின் தலைவர் கோமான் முஹம்மது முஸ்தபா தாஜுல் மதீனா அன்பு நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்தார்கள்.